ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன ரெசிபி தான் பார்க்குறோம். பச்சை மொச்சை கிரேவியாட்டம் ரசம் வச்சு ஒயிட் ரைஸ்க்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். பச்சை மொச்சையை நல்லா வேக போட்டுக்கிறணும். இது சீசனல் காயின்னு கூட சொல்லலாம். பச்சை மொச்சை உடலுக்கு அவ்வளோ நல்லது. கர்ப்பிணி பெண்களுக்கு அவ்வளோ பயனுள்ளதாங்க. இதை வேக வச்சு எடுத்த பிறகு நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டு நம்ம இந்த பயிரை கொட்டிட்டு இப்போ அரைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் வந்து தேங்காய், சீரகம், மஞ்சள் தூள், இது மூணு மட்டும்தான். வெள்ளைப்பூடு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் போட்டுட்டேன். அதனால் வெள்ளைப்பூடு சேர்க்கலை. இப்போ வந்து ஒரு ஒரு 2 விசில் விட்ட மொச்சக்காவை கொட்டி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு லைட்டாக மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் ஏற்கனவே போட்டிருக்கோம். அதனால் ஸ்கிப் பண்ணிடுங்க. கொஞ்சம் காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டு லேசாக எப்பயுமே வந்து பச்சை வடை நம்ம வீட்டில் அரைச்ச மிளகா அப்படின்னாலும் பச்சை வடை போகிற மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ மஞ்சள், சீரகம், தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க வேணா. நல்லா நல்லா கிண்டி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் தேவையான அளவு, கொஞ்சம் நம்ம தொக்கா வைக்கிறதுனால ரசத்துக்கு கொஞ்சம் கம்மியாக ஊற்றி நல்லா பிரட்டி பிரட்டி எடுத்து விட்டோம்னா நம்மளுக்கு சுவையான மொச்சக்காய் கிரேவி ரெடி. இதுக்கு side dish white rice and ரசத்துக்கு சைடிஷாக நல்லா இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சீசனல் காயின்னு கூட சொல்லலாம். கிடைக்கும் போது இதை விடாதீங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து மருத்துவர்கள் அணுகுமுறைப்படி இதை சேர்த்துக்கலாம். வயிற்றில் உள்ள குழந்தைகள் வளர்ச்சிக்கு வந்து கொஞ்சம் நல்லதாங்க. ஒவ்வொரு பார்ட்ஸும் வளரும்ல, அதுக்கு நல்லதான். அளவோடு எடுத்துக்கிறணும். அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சும். இது சீசனல் காயினால் கண்டிப்பாக வந்து அனைவரும் இந்த காயை வந்து கிரேவியாட்டம் எடுத்துக்கலாம். இல்லாட்டி நல்லா பொரியல் மாதிரி பண்ணலாம், இல்லாட்டி குழம்பாட்டம் பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது உடல் வளர்ச்சிக்கு நல்லது. உடல் சோர்வை நீக்கக்கூடியது, நம்ம மன சோர்வை நீக்கக்கூடியதாங்க. அதனால் இந்த பச்சை மொச்சை வந்து நம்ம வேக வச்சுட்டு தண்ணியை இருத்து எடுத்துடணும். ஏன்னா வாய்வு தொல்லை இருக்கும். அதனால் இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கனால நல்லாயிருக்கும். உடல் சோர்வை குறைக்கும், அங்கே மன சோர்வை நீக்கும். இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு காலையில் வந்து வேக வச்சதை சாப்பிட்டு போயிட்டாங்க. ரசம் அண்டு மொச்சக்காய் கிரேவி, ஒயிட் ரைஸு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.